நடக்கும் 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 எல்லாம் கேட்டுக்கிட்டு செய்யுங்க உனக்கு மனப்பூர்வமாக விருப்பமாக காலம் பூரா கை கோர்த்து வருவியா குழந்தைகளை குடும்பத்தை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும் ஒத்துமையாக இருப்பியா எல்லா விருப்பமெல்லாம் கேட்டு பெரியவங்கள வச்சு பேசி முடிங்க தடலடியாக முடிச்சு தவிக்காதீங்க அவ்வளோதான் ஓ தாராளமாகலாம் சிம்ம ராசினாலே சூரியனுடைய அருள் இருக்குது தாராளமாகலாம் படித்ததில் பிடித்தது தாராளமாக மருத்துவராகலாம் நல்ல காலம் வர்றதுக்கு வெல்த்து ஹப்பு என்ன செய்யுங்க சுந்தரகாண்டம் புஸ்தகம் புஸ்தக கடையில் கிடைக்கும் அதை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க நல்ல காலம் தினமுமே நடக்கும் செய்வீங்களா வெல்த்து ஹப்பு இந்த மாதிரி செய்ங்க நல்லா இருப்பீங்க ரிஷபத்தில் ஏழில் ரிஷப வீட்டில் குரு சனி இருந்தால் எப்படிப்பட்ட கணவர் அமைவார் நீங்கள் விமலா வந்து உங்கள் ஜாதகத்தை குலதெய்வ கோயிலில் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி ஒரு அஞ்சு வாரம் கும்பிடுங்க நல்ல கணவர் அமைவார் ரொம்ப நன்றி ஞானசக்தி பீடம் ரொம்ப நன்றி காலை வணக்கம் அன்னதானம்லாம் நல்லா நடக்குதா நன்றி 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 குருஜி ஆ ரொம்ப நன்றி அம்மா வணக்கம் சொன்னதெல்லாம் கரெக்டாக நம்பிக்கையோடு செய்யுங்க எல்லாமே நல்லா நடக்கும் செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு வந்து செவ்வாயும் வெள்ளியும் ஞாயிற்றுக்கிழமை சாய்ந்தரம் நாலரை டு ஆறு போடலாம் நெய் விளக்கை விட நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க ரொம்ப நல்லது ராகு அந்த இருமளுக்கு அப்போ அடங்கிட்டு பாருங்க இந்த பாடுபட்டு துர்க்கைக்கு பொதுவாக செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு நேரங்களில் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க ரொம்ப நல்லது வணக்கம் தடைகள் விலகணுனாலே நாம் துர்க்கைக்கு தான் விளக்கு போடணும் மகேஷ் வாரி அஷ்டகம் போட்டு கேட்டாலும் தடைகள் விலகும் லாஸ் சரி பண்ணதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழம தோறும் பைரவருக்கு போய் அர்ச்சனை கொடுங்க உங்கள் நிறுவனத்துடைய பேரை சொல்லியோ இல்லை உங்கள் பேரை நட்சத்திரம் சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பதினோரு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்யுங்க பைரவருக்கு